எல்லாருக்கும் வணக்கங்க. dhanush இவங்களோட ஐம்பத்தி நாலாவது படத்தோட அறிவிப்பு இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. இந்த படத்தை பற்றி ஏ டு ஜெட் எனக்கு என்னென்ன தெரியுமோ அது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஏன்னா அவ்வளோ விஷயம் இருக்குது இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு. ஆக்சுவலாக இந்த படத்தோட டைரக்டர் தரமான ஒரு சம்பவக்காரருங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கார். காலகாலத்துக்கு தமிழ் சினிமாவில் நின்று பேசுகிற நூறு படங்களில் இவர் படமும் இடம் பிடிக்குங்க. அந்த அளவுக்கு தரமான ஒரு படத்தை இவர் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த படத்தோட நேம் பார்த்தீங்கன்னா போர் தொழிலுங்க. இந்நேரம் உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக dhanush இவங்களோட கெரியரில் ஒரு சைக்கோ த்ரில்லர் ஜானரில் எந்த ஒரு திரைப்படமும் வந்ததே கிடையாது. அப்படியாப்பட்ட டைரக்டரை dhanush இவங்க மீட் பண்ணி கதை கேட்டதும் கிடையாது. ஆனால் எதிர்பாராத விதமாக போர் தொழில் படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த படத்தை வந்து யதார்த்தமாக தற்செயலாக dhanush இவங்க வந்து பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே இந்த படத்தோட அந்த தாக்கம் இவங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. படத்தோட மேக்கிங் லெவலும் ரொம்ப சிம்பிளாக செம்மையாக இருந்துச்சு. அதனால விக்னேஷ் ராஜை தனிப்பட்ட முறையில் dhanush இவங்க கூப்பிட்டு எனக்கு ஒரு கதை வச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக இப்படியாப்பட்ட ஒரு ஹீரோ கூட நாம் வந்து இணைய போகிறோம்னா கண்டிப்பாக இது வரைக்கும் இவர் பண்ணாத ஒரு ஜானரில் இவருக்கு ஒரு படம் கொடுத்தே ஆகணும்னு விக்னேஷ் ராஜ் வந்து முடிவு பண்ணியிருந்தார். அதன்படி தான் படத்தோட கதையும் இருக்க போகுது. இந்த படத்தோட ரிலீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. கண்டிப்பாக பொங்கல் அன்னைக்கு தான் இருக்க போகுது. அதை நோக்கி தான் படத்தோட ஷூட்டிங்கும் இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து படத்துக்கு பூஜை போடப்பட்டுருச்சு. ஆக்சுவலாக இந்த படத்தை பற்றி அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு இனிமேட்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா Vel film international Ishari Ganesh sir. So இவரோட தயாரிப்பில் இந்த படம் வேற மாதிரி தாங்க ரெடி ஆகுது. ஆக்சுவலாக ஐசரி கணேஷ் சார் வந்து இந்த படத்தோட பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சரியாக ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் ஒன்று ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார் இந்த படத்தை பற்றி. என்ன சொல்லியிருந்தார்னா, படு பயங்கரமான ஒரு படத்தில் dhanush இவங்க நடிக்க போகிறாங்க, ஏன்னா கதை அந்த மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த இன்டர்வியூவில் த ஐசரி கணேஷ் சார் சொன்னதை கேட்குறப்ப எனக்கு உண்மையிலேயே வந்து வாவ், அப்போ சைக்கோ த்ரில்லர் ஜானரில் தான் dhanush இவங்க வரப்போகிறாங்க, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு எனக்குள்ள அதிகமாகவே இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த படத்தில் dhanush இவங்க ரொமான்ஸ் பண்ண போகிறதே கிடையாது. என்னப்பா சொல்கிற, ரொமான்ஸ் பண்ண போகிறது கிடையாதா?
அப்போ ரொமான்ஸே இருக்காதா? இருக்குங்க, லைட்டாக இருக்கும். ஏன்னா போர்த்தொழில் படத்தில் அசோக் செல்வனுக்கும் ஹீரோயினுக்கும் ரொமான்ஸ் இருக்கும், பட் ஆனால் லைட்டாக தான் இருக்கும். ஏன்னா டைரக்டர் வந்து கதையில தான் வந்து ஃபோக்கஸ்டடாக இருப்பார். அதே மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்டோரியில தான் விக்னேஷ்ராஜ் வந்து ஃபோக்கஸ்டடாக இருக்க போகிறாரு. ஆக்சுவலாக ரொமான்ஸை பற்றி சொல்கிறப்ப எனக்கு சடனாக வந்து இந்த படத்தோட ஹீரோயினை பற்றி உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சாமியான லக்கியான ஒரு ஹீரோயினுங்க. இவங்க நடித்த எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இப்போ இவங்க வந்து விஜய் இவங்களோட ஜனநாயகன் படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஆமாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இவங்கள தான் வந்து இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக கமிட் பண்ணியிருக்காங்க. இவங்க பேர் பார்த்தீங்கன்னா மம்தா பாஜி. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு காம்போவாக இருக்குல்ல. Vigneshraj, Vel film international, Dhanush sir, Mamta Baji. இன்னொரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா சாய் இருப்பார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. சாய் வந்து இண்டிபெண்ட் ஆல்பம் சாங் மட்டும்தான் பண்ணியிருக்காரு. இவர் மியூசிக்கில் இப்போ வரைக்கும் வந்து அஃபிஷியலாக வந்து எந்த ஒரு படமும் ரிலீஸ் ஆகலை. சாய் அபயங்கரர். ஸோ இவர் இவர் தான் வந்து இந்த படத்தோட மியூசிக் கம்போசராக இருப்பார். ஏன்னா இவர் தான் வந்து இப்போ செம்ம ட்ரெண்டிங்கான ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்காருன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, நான் உள்பட. நானே அப்படி தான் எதிர்பார்த்தேன். சடனாக வந்து அறிவிப்பு போஸ்டரில் மியூசிக் டைரக்டர் யாருன்னு ஐசரி கணேஷ் சார் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேற யாரும் இல்லை, அசுரன் படத்தோட கூட்டணி தான். இன்னும் புரியலையா? G V Prakash Kumar. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சைக்கோ த்ரில்லர் கிரைம் ஜானரில் ஒரு படம் ரெடி ஆகுதுன்னா gv prakash Kumar தான் சரியான ஒரு மியூசிக் டைரக்டர். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் சொன்ன வார்த்தை உண்மைன்னு உங்களுக்கு தெளிவாகவே புரியும். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் நான் ஸ்டாப்பாக இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு. படத்தோட ஷூட்டிங் ஒட்டு மொத்தமாக வந்து இந்தியாவுக்குள்ளே தான் இருக்க போகுது. ஸோ dhanush இவங்களோட முந்தைய படத்தோட ஷூட்டிங் நாட்களை விட இந்த படத்தோட ஷூட்டிங் நாட்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. படத்தோட பட்ஜெட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் மெட்டீரியல் செம்ம வைலண்டாக இருக்கும், செம்ம செம்ம வைலண்டாக இருக்கும். ஸோ இந்த படத்தில் வந்து dhanush கூட வந்து மம்தா பாஜி மட்டும் நடிக்கலை, ஜெயராமன் இவங்களும் நடிக்கிறாங்க. ஜெயராமன் மலையாளத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நடிகர். இவரை நிறையா தமிழ் படத்தில் நாம் வந்து பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி சூராஜ் இவரை நீங்கள் வந்து வீரதீரசூரன் படத்தில் வந்து பார்த்துருப்பீங்க, செம்ம மிரட்டலான ஒரு நடிப்பை கொடுத்துருந்தார். ஆனால் வீரதீர சூரன் படம் வந்து பெரிய லெவலில் வரவேற்பு கிடைக்கல. அதனால பெரும்பாலும் மக்களுக்கு சியான் விக்ரம் கூட வீரதீர சூரன் படத்தில் சூராஜ் நடித்ததை யாருமே பெருசாக கவனிக்கவே இல்லை. ஸோ கிட்டத்தட்ட சூராஜை பொறுத்த வரைக்கும் எந்த படம் இவரோட பர்ஃபார்மன்ஸுக்கு தீனி போடுற மாதிரி இருக்கும். இந்த படத்தோட ஒட்டுமொத்த பட்ஜெட் எத்தனை கோடி அப்படிங்கிற விவரமெல்லாம் ஃபஸ்ட்டு ஷெட்யூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரிய வரும். எனவே இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. நான் உங்களை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். Thank you.